ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான breakfast recipe தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான breakfast ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக புதினா சேமியா தான் பண்ண போகிறோம். சேமியா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, இது கூட ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்து தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டதும் இது கூட நம்ம அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். புதினா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சேமியா சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்டான புதினா சேமியா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பீட்ரூட்டை வச்சு பன் தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக துருவன இஞ்சி, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பீட்ரூட் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். பீட்ரூட்டை நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்துக்கலாம். மல்லியிலை சேர்த்து நல்லா கலந்துட்டு முழுமையாக நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரமாக ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஆப்பச்சட்டி வச்சு ஆப்பச்சட்டி சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ரெடி பண்ணி வச்ச ரவையிலேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிடலாம். மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான பீட்ரூட் வச்சு பன் தோசை ரெடி. தோசை நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.